வணக்கம், நான் உங்கள் Sabari tourism. இப்போ நம்ம பார்க்க போகிறது திருவண்ணாமலை மாவட்டத்தை பற்றி. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். திருவண்ணாமலை மாவட்டம் ஒரு விவசாய மாவட்டம். 50% மேற்பட்டோர் விவசாயத்தை நம்பி உள்ளனர். திருவண்ணாமலையில் முக்கிய விவசாய தொழில் பார்த்திங்கன்னா நெற்பயிர், அரிசி, வேர்க்கடலை, கரும்பு அதிகமாக உற்பத்தி செய்கிறாங்க. தமிழ்நாட்டிலே வேர்க்கடலை உற்பத்தி முன்னணி உள்ள மாவட்டம்னு பார்த்திங்கன்னா கரூர் அடுத்தபடியாக திருவண்ணாமலை. கரும்பு உற்பத்தியில் பார்த்திங்கன்னா திருவண்ணாமலை முன்னணி மாவட்டம். நெல் பயிரில் அதிக முன்னணி திருவண்ணாமலை மாவட்டம். அப்புறம் பனை மரம், பனை விவசாயம் முன்னணியில் உள்ள மாவட்டம். மாந்தோப்பு, தென்னை மரத்தினால விவசாயம், தென்னை விவசாயம், மா விவசாயம் முன்னணி பெற்ற மாவட்டம் திருவண்ணாமலை மாவட்டம். திருவண்ணாமலை முக்கிய சுற்றுலா அண்ணாமலையார் கோயில், திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோயில், போலூர் பீம் நீர்வீழ்ச்சி, செய்யாறு வேதபுரீஸ்வரர் சிவாலயம், வந்தவாசி சிவன் கோயில், பெருமாள் கோயில், செங்கத்தில் சிவன் கோயில், ஆரணியில் ஒரு சிவன் கோயில். திருவண்ணாமலை மாவட்டம் வெண்பாக்கம் தாலுகா பைரவபுரம் இதில் சொர்ணகல பைரவர் கோயில். அதேமாரி வெண்பாக்கத்தை பார்த்திங்கன்னா ராமநாதீஸ்வரர் சிவாலயம், வெண்பாக்கத்தில் சமணர் கோயில், ஃபேமஸான சமணர் கோயில், அதிக சுற்றுச்சூழல் நிறைந்தது. இப்போது திருவண்ணாமலை மாவட்டத்தை ஒரு விவசாய நிலங்கள் கைப்பற்றப்பட்டு இப்போது சிப்காட் கம்பெனியாக உருவாக்கப்படுது இப்போ நிறைய இப்போது. அதாவது திருவண்ணாமலை மாவட்டம் அதிகமாக பார்த்திங்கன்னா வண்டல் மண், செம்மண் உள்ள மாவட்டம், செம்மண் மாவட்டம் சொல்லலாம் திருவண்ணாமலை டிஸ்ட்ரிக்கு. திருவண்ணாமலை போகிற முக்கிய நதிகள் பார்த்திங்கன்னா பாலாறு, செய்யாறு, நாகநதி, தென்பெண்ணை ஆறு. அதிக சர்க்கரை உற்பத்தியில் சர்க்கரை ஆலைகள் இருக்கிற மாவட்டம் திருவண்ணாமலை மாவட்டம். சர்க்கரை உற்பத்தி ஆலைகள் செய்யாறில் இருக்குது, ஆரணி, நிறைய முக்கியமான விவசாய மாவட்டங்கள். திருவண்ணாமலை டிஸ்ட்ரிக்டில் பர்வதமலை, அப்புறம் நிறைய கோயில்கள் இருக்குங்க. அதேமாதிரி செய்யாறில் பார்த்தீங்கன்னா வச்சு வேதபுரீஸ்வரர் கோயிலாக, சமணர் கோயில் கூட இருக்குது திருவண்ணாமலை டிஸ்ட்ரிக்டில். ஆஞ்சநேயர் கோயில், ஐயனார் கோயில், நிறைய இயற்கை சுற்றுலா மாவட்டம் திருவண்ணாமலை மாவட்டம். இந்த திருவண்ணாமலை மாவட்டம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து இப்போ வந்து டிகிரி முடிச்சுட்டு கம்பெனி தான் போவாங்க, விவசாயம் பண்ணுவாங்க. கம்பெனி விவசாயம் மாங்கால் சிப்காட் 2007 உருவாக்கப்பட்டது. அதில் வந்து கிட்டத்தட்ட 26,000 பேர் மேலே வேலை செய்கிறாங்க. அது வந்து Taiwan company, South Korea tie up company. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை டிஸ்ட்ரிக்டில் அதிகமாக வேர்க்கடலை உற்பத்தி பண்ணி நிறைய விவசாயம் பண்ணுறாங்க. நிறைய பேர் டிராக்டர் வச்சுருப்பாங்க. வட தமிழ்நாட்டின் முக்கிய விவசாய மாவட்டம்னு பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை, திருவண்ணாமலை தான் திருவண்ணாமலை மாதிரி வருது. உறங்கும் எரிமலை, ஸ்லீப்பிங் மவுண்டைன் தமிழ்நாட்டில் உள்ள ஒரே மாவட்டம் திருவண்ணாமலை தான். மலைப்படுகடாம் பெருங்குன்ற கௌசிகனாரோட 13ஆம் நூற்றாண்டு கல்வெட்டு கண்டுபிடிப்பிடம் திருவண்ணாமலை. செங்கத்தில் ஒரு அகழ்வாராய்ச்சி பண்ணிருக்காங்க, ஆரணியில் ஒரு அகழ்வாராய்ச்சி பண்ணியிருக்காங்க. யாராருக்கு இந்த வீடியோ பிடிக்குமோ மறக்காம லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனல் Sabari tourism 1995.